ரியல் மட்டும் மட்டும்னஸ் காம்படிஷன் இருக்குங்க பட் ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது காம்படிஷன்ல கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார் எங்க பெட்டர் பிரைஸ் இருக்கோ ரைட்டான சாய்ஸ் இருக்கோ எங்கூனிட்டி இருக்கோ தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க நாங்கள் ஸ்ட்ராங்காக பில் பண்ணுறோம் அதனால இந்த காம்படிஷன் ஈஸியாக சர்வோயே வந்து நம்புறேன் சார் ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க நீங்க லான்ச் பண்ண முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு ஒரு நாலு மணி நேரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கு ஸோ அதனால் நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்குறத சார் எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம் அதனால அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பேக்ட் இல்லை சார் இல்லை சார் இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார் இது அடிஷாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம் நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்கில் போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம் ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறமா அப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாக்இன் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் க்ரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே பிங்கி அப்ரூவல் வாங்கிட்டு த்ரீ டேஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிஷியாக பண்ணி கொடுத்துட்றோம் சார் இதனால தான் வி ஸ்டாண்ட் அலோன் ஃப்ரம் எனி அதர் ப்ரொமோட்டர்ஸ் சார் நாங்கள் எப்பவுமே அப்படி போடுறதில்லை எங்களோட விளம்பரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்விபி டெக் பார்க்லேருந்து அஞ்சு நிமிஷம் போட்டிருப்போம் போட்ட பிரகாரம் தான் வச்சுருப்போம் ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபேக் பண்ணிங்கன்னு அடுத்த டைம் உங்கள் ப்ராஜெக்ட் இன்ட்ரெஸ்ட்டே காமிக்க மாட்டாங்க அந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடாது ரேரான ரூல் கொண்டு வந்திருக்காங்க சார் இப்போது நீங்கள் எந்த ப்ராஜெக்டை விளம்பரப்படுத்தினாலும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் நியூஸ் பேப்பர் மீடியா ஹோடி எதாக இருந்தாலுமே கியூஆர் கோடு போடணும்னு சொல்லி ரேராக சட்டத்தை கொண்டு வந்துருக்காங்க அந்த சட்டத்தை முழுமையாக நாங்கள் ஃபாலோ பண்ணி அந்த இடத்துலையே நாங்கள் க்யூஆர் கோடை போட்டு லொக்கேஷனை கொடுத்துட்றோம் சார் கஸ்டமர் வீட்லேருந்து புறப்படக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரலாம் எங்கள் வெப்சைட்லேயும் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஃபேக்கான நாங்கள் பண்ண மாட்டோம் சார் கஸ்டமருக்கு என்ன ஒரிஜினல் அதை மட்டுமே சொல்லி கரெக்டான குவாலிட்டியை என்றைக்குமே கஸ்டமர்ஸை நம்ம கொடுப்போம் சார் நம்ம என்னங்க சார் அப்படி கிடையாது சார் எங்கள் ப்ரா நாங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறது எப்படின்னா சார் எங்களோட ப்ராடக்ட் எங்களோட என் டு எண்ட் எல்லா டெவலப்மெண்ட்டு இன் ஹவுஸில் கொடுக்குறோம் சார் நாங்கள் அதனால் நாங்கள் வந்து ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் காஸ்ட் சேவ் பண்ணுறோம் அந்த காஸ்ட் சேவிங்கு கஸ்டமருக்கு ப்ரைஸில் கொடுக்குறோம் கஸ்டமர் ப்ராஃபிட் கஸ்டமரோட பாக்கெட் வந்து ப்ராஃபிட் பண்ணல ஃப்ளோர் எஃபிஷியன்சிலியில் ப்ராஃபிட் பண்ணுறோம் அதனால் என்றைக்குமே எங்களோடய மார்க்கெட்டில் எங்களோடய ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும் லேண்டு வாங்கும் போதே பெஸ்ட் பிரைஸுக்கு வாங்குகிறோம் காஸ்ட் கட்டிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம் ரைட் பிரைஸ் ரைட் ப்ராடக்ட் ரைட் அம்யூனிட்டிஸ் இது மூணும் சேர்ந்து கொடுக்கறதுனால நாங்கள் ஈஸியாக வெற்றி அடைகிறோம் சார் மார்க்கெட்டில் இதுதான் அடிசியோட யூனிக்னஸ் சார் சார் கம்பெனிஸ் நிறையா உருவாகலாம் சார் ப்ராண்ட் உருவாகிறது ரொம்ப கஷ்டம் சார் பிராண்ட் உருவாகினா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணும் அதுக்கு பெரிய பெரியாண்டு பெரிய டீம் வேணும் பெரிய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஸ்கோப் வேணும் அடிசியா ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் அடிசியாஸ் அ பிராண்ட் அதை வந்து மக்கள் மனதில் கூட சேர்த்துறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் சார் சார் அடிஷியா ஒன் வேர்ல்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட் இந்த காலப்பட்டியில் உருவாக்கி இருக்கோம் எஸ்இபி டெக் பார்க் இன்னைக்கு டூ பாயிண்ட் ஜீரோ கோயம்புத்தூர் டூ பி எண்ட் ஜீரோ எங்கே உருவாகிட்டு இருக்குன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கிறது நார்மலாக இருந்துச்சு ஒன் பாயிண்ட் ஜீரோ வாங்குறது சரவணமட்டியை பேசிட்டு எங்கள் ஐடி டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கோம் இன்றைக்கி நாங்கள் டூ பாயிண்ட் ஜீரோ வாங்குகிறோம் ஏன் கிட்டே ஒரு ஐடி காரிடோரை உருவாகிட்டு இருக்கு ஸோ இந்த இடத்துக்கு காலப்பட்டிக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நோக்கி போயிட்டே இருக்குது சார் ஸோ இந்த ஏரியா தான் கோயம்புத்தூர் நெக்ஸ்ட்டு பெஞ்ச் மார்க் சென்னைக்கு எப்படி அண்ணா நகர் ஈசிஆர் ஓஎம்ஆர் உருவாச்சோ கோயம்புத்தூருக்கு முதல் சரவணம்பட்டியாக இருந்துச்சு இப்போ காலப்பட்டி ஒரு அப்கிரோவிங் டெஸ்டினேஷனாக இருக்குது எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அடுத்த ஒரு வருஷத்தை அப்ரிசியேஷனை கண்டிப்பாக பார்ப்பாங்க சார் மக்கள்கிட்ட சார் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க என்ஆர்ஐ வந்து அடிசியாவில் கடந்த ஒரு வருஷத்தில் வாங்கின எல்லாத்துலேயும் டோட்டல் சேல் எடுத்திங்கன்னா செவன் டு எயிட் பர்சென்ட்டாக இருந்துச்சு இந்த லாஸ்ட்டு மூணு மாதம் அது பன்னெண்டு பர்சென்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு மெயினாக துபாய் சிங்கப்பூர் ஜெர்மனி யூகே இந்த மாதிரி ஊரில் இப்போ யூ இப்போ துபாயில் போனால் சிட்டிசன்ஷிப் நீங்கள் வாங்க முடியாது சிங்கப்பூரில் சிட்டிசன்ஷிப் வாங்க முடியாது இதே யூகேன்னு அமெரிக்கா போனால் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம் ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வேலை செஞ்சாலும் திருப்பி இந்தியாக்கே நான் திரும்பி வரணுங்கிற எண்ணம் இருக்கேங்காட்டி இந்த மாதிரி ஆட்கள் என்ஆர்ஐலேருந்து எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது சார் நாங்கள் அதனால் துபாயில் இப்போ சேல்ஸ் ஆஃபீஸ் போட்டிருக்கோம் சிங்கப்பூரில் என்ஆர்ஐ ஆர்ஸ் கன்சிஸ்டண்டாக ரன் பண்ணிகிட்டே இருக்கோம் சார் நம்ம சார் அவங்களுக்கு இங்கே வர வேண்டியதே கண்டாங்க என்ஆர்ஐ லோன்ஸ் நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துறோம் எங்கள் அடிஷியாக ஒன்னொரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம் அது மூலிமா புக்கிங் அண்ட் ப்ராசஸிங் அண்ட் வீடியோ வரைக்கும் பார்த்துக்கலாம் வெறும் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொண்டா வந்தால் போதும் அதுவும் வேற வேண்டியது இல்லாட்டி அடிசை ஹெல்ப் பண்ணித்தரோம் நீங்கள் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கோ இந்தியன் எம்பசியில் போய் பவர் ஆஃப் அட்டானி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அதை கொரியர் மூலயமா வாங்கி அவங்க அம்மா அப்பாவை கேபில் பிக்கப் பண்ணி அவங்கள ரெஜிஸ்ட் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பண்ணி கொடுக்குறோம் சார் ஸோ ஒரு என்ஆரை இங்கே இந்தியாவுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரணுமான்னு கேட்டால் வர வேண்டியதே இல்லை பவர் ஆஃப் அட்டானி சிஸ்டம் மூலிமா ஸ்ட்ராங்காக வராம ரெஜிஸ்ட்ரேஷனை கொடுத்துட்ருக்கோம் சார் இது நாங்கள் என்றைக்குமே என்ஆர்ஐ கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கீம் சார் அது வந்து சார் சொல்கிறேன் இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் எங்கள் சிக்னேச்சரில் ஒரு பிளாட் வாங்கியிருக்கீங்க ஒரு வருஷத்தில் அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு உங்களுக்கு பணம் தேவைப்படுது விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆப்பில் போஸ்ட் பண்ணால் போதுமானது நீங்கள் அதில் எங்கக்கிட்ட ஒரு ஆயிரம் கஸ்டமர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களே உங்கள் கூட பேசி தொடர்பு கொண்டு வாங்கிக்குவாங்க ஜீரோ ப்ரோக்கரேஜ் இதை கஸ்டமரோட சென்ட்ரிக்காக கொண்டு வரோம் சார் நம்ம சார் ஒரு புது விதமான ஸ்கீமை இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம் லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன் நம்ம ப்ரெஸ் பீப்புளுக்கு ஏதோ ஸ்பெஷலாக பண்ணுறோம் ப்ளஸ் நம்ம ஆர்மி மெம்பருக்கு இப்போ புது ஸ்கீமாக ஆர்மிக்கு நம்ம அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணதா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆன் வாட் எவர் ப்ராடக்ட் அடிசியா மேக்ஸ் ஆர்மிக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சார் இப்போ ஒரு ஆர்மி மேன் வாங்கிட்டார் சார் அந்த டிஸ்கவுண்ட்டை எக்ஸிகூட்டிவ் பண்ணிட்டார் அன்றைக்கி நீங்கள் கொண்டுமே சேர்த்திருக்கீங்க நம்ம கோயம்புத்தூர் ஒன் டென் பெட்டாலியன்லேருந்து ஒருத்தர் வந்து புக் பண்ணி அந்த அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு என்ஜாய் பண்ணிட்டாங்க சார் ஃபஸ்ட்டு கஸ்டமர் சக்ஸஸ்ஃபுல்லி என்ஜாய் த டிஸ்கவுண்ட் சார் திருச்சியில் லேண்டு ப்ரொக்யூர் பண்ணிவிட்டோம் சார் திருச்சியில் வந்து தேர்ட்டி எயிட் ஏக்கர்ஸ் லேண்டு வாங்கியிருக்கோம் அடுத்த ஒரு ஆறு மாதத்துல திருச்சியில் ப்ராஜெக்ட் லான்ச் வைப்போம் சார் கன்ஃபார்மாக சார் சார் மதுரையில் லேண்ட்ஸ் ஃபைனலைஸ் பண்ணிட்டுருக்கோம் சார் திருச்சி லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு சார் சார் இன்றைக்கி ரியல் எஸ்டேட் இந்தியாவிலேயே கோயம்புத்தூர் ஒரு பேசும் பொருளாக இருக்குது இன்றைக்கி வந்து மும்பை அளவுக்கு இந்தியன் எக்கானமியில் கான்ட்ரிபியூட் பண்ணுதோ அதே அளவுக்கு இன்றைக்கி கோயம்புத்தூர் அண்ட் தமிழ்நாடு அதாவது மும்பை அளவுக்கு தமிழ்நாடும் இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இருக்குது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டுருக்கு தமிழ்நாட்டை நோக்கி ஐடி வந்துட்டு இருக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு எஜுகேஷன் அப்பு அந்த எஜுகேஷன் அப்பில் காட்டி ஐடி பீப்புள் முழுக்க சென்னை ஒரு காட்டி நிறைய டைவர்ஸிஃபிகேஷன் அவங்க நெக்ஸ்ட்டு பிளேஸ் தேவைப்படுது க்ரோத்துக்கு அதனால் எல்லோரும் புறப்பட்டு வராங்க இன்றைக்கி பார்த்துருப்பீங்க டிசிஎஸ் வந்தாச்சு காக்னிசன்ட் வந்தாச்சு கேபிஎம்ஜி வந்தாச்சு ராபர்ட் பாஸ் வந்தாச்சு பல ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்தாச்சு ஸோ நெக்ஸ்ட் ஆப்னிங் பிளேஸ் ஆஃப் தமிழ்நாடு நம்ம கோயம்புத்தூர் தான் இது இன்றைக்கி ஒரு இடம் இன்றைக்கி ஒரு ஏக்கர் நம்ம இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க முடியும்னா அடுத்த மூணு வருஷத்தில் ஐநூறு மடங்கு டெவலப்மெண்ட் இருக்கும் நாங்கள் பிலீவ் பண்ணுறோம் அதனால தான் கோயம்புத்தூரை சென்னையை நாங்கள் தலைமையிடமே வைக்காமல் ஏன் கோயம்புத்தூர் வச்சுருக்கோம்னா சென்னையை கோயம்புத்தூர் இஸ் கோயிங் டு டேக் ஓவர் என் சென்னையில் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கோ கோயம்புத்தூரில் அதுக்கு ஈக்குவலாக இருக்க போகுது சார் அதுக்கு நீங்கள் அந்த ஐடி பார்க்ஸும் இங்கே வந்து கூடியிருக்கும் டெவலப்மெண்ட்டும் தான் அதுக்கான உதாரணம் சார் சார் அடிசியா எப்பவுமே ப்ரைசிங்கில் கஸ்டமருக்கு ரைட் ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறேன் ஆஃபரில் கொடுக்குறேன் அதில் கொடுக்குறேன் ஏமாத்திர வேலை அடிஷியாட்டு இருக்காது அடிஷா ஒரு பிரைஸ் ஸ்டாண்ட் எடுத்தாச்சுன்னா அதில் புக்கிங்கே ஆகாட்டி சரி பிரைஸ் ஸ்டாண்டில் நிற்போம் ஏன்னா இப்போ பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்கன்னா அடுத்து அப்ரிசியேஷன் பதினேழு லட்சத்துக்கு விப்பன் தவிர சொல்லி பதினாலுக்கு அடிசை எனக்குமே போகமாட்டோம் மார்க்கெட்டை உடைக்க மாட்டோம் என்றைக்குமே எல்லா ப்ரொமோட்டர் கூட சேர்ந்து வளரணும்னு நினைப்போம் தவிர எந்த ப்ரொமோட்டரை அழிச்சிட்டோ டிஸ்டர்ப் பண்ணி அடிசி நின்று நண்பர்களா எங்களோடய ப்ரொமோட்டர் எங்கே பிடிக்குதான் வாங்க போகிறாங்க அதை யாரு கூட சண்டை போகிற எண்ணம் இல்லை சார் அடிசியாக இருக்குது எல்லோரும் எங்கள் நண்பர்கள் தான் ஒவ்வொரு ப்ரொமோட்டரும் எங்களுக்கு ஈக்குவலாக விளம்பரம் பண்ணுறவங்க எல்லோரும் எங்களுடைய நண்பர்கள் அவங்களுடன் சேர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியை வளர்த்தி கொண்டு போகணும்னு நினைப்பான் தவிர யாரையும் அகென்ஸ்ட் பண்ண மாட்டோம் ப்ராடக்ட் வில் வின் நம்ம கிரியேட் பண்ணுற ப்ராடெக்டு தான் நம்மளோட எக்ஸாம்பிள் தவிர அதை ப்ராடக்ட் இல்லாட்டி நீங்கள் என்ன